அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் அணுகுமுறையால் அதிருப்தியடைந்துள்ள அதிமுக மூத்த தலைவர்கள் தனியே ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக செயல்பட தொடங்கிய நிலையில் அவரது அணுகுமுறை மூத்த தலைவர்கள் பலரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தொடங்கப்பட்டது முதல் கட்சியில் இருக்கும் மூத்த தலைவரான செங்கோட்டையன் கடந்த மார்ச் மாதம் எடப்பாடி பழனிசாமி மீதான தன் அதிருப்தியை பகிரங்கமாக வெளிப்படுத்தினார். இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் பிரச்சனையை கிளப்ப வாய்ப்புள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அவர் மௌனம் காத்தார். அதிருப்தி இருந்தாலும் கட்சிதான் முக்கியம் என செயல்பட்ட செங்கோட்டையனை நேரிலோ தொலைபேசியிலோ எடப்பாடி பழனிசாமி அழைத்து சமாதானப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதுவும் நடக்கவில்லை. இந்நிலையில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ள எடப்பாடி பழனிசாமியின் அணுகுமுறை மீண்டும் கட்சிக்குள் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் திருப்பத்தூரில் எடப்பாடி பழனிசாமி பேட்டியளித்த போது உடனிருந்த மூத்த தலைவர் தம்பிதுரை குறுக்கிட்டு பேச முயன்றார். அதனால் கடுப்பான எடப்பாடி பழனிசாமி அவரின் கையை பிடித்து இழுத்து பேசாமல் தடுத்தார். அதுபோல மதுரையில் எடப்பாடி பழனிசாமியின் காரில் ஏற முயன்ற முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை தடுத்து வேறு காரில் வருமாறு கூறினார். முன்னாள் மத்திய அமைச்சர், 2 முறை மக்களவை துணை சபாநாயகராக இருந்த தம்பிதுரை மற்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு போன்ற மூத்த தலைவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி நடந்து கொண்ட விதம் அதிமுக முக்கிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தி கொண்ட முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா, முன்னாள் எம்பி மைத்ரேயன், முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான் என அதிமுக பிரமுகர்கள் அடுத்தடுத்து திமுகவில் இணைந்தது அதிமுகவினரிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதிருப்தியில் உள்ள செங்கோட்டையன், தங்கமணி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் பலர் தம்பிதுரை, செல்லூர் ராஜு ஆகியோரிடம் தொலைபேசியில் நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக விரைவில் போர்க்கொடி தூக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மூத்த தலைவர்கள் கூட தனக்கு ஈடாக பொதுவெளியில் பேசாமல் பொம்மை போல இருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைப்பது தவறானது என்று அதிமுக தரப்பில் குரல்கள் எழுந்துள்ளன. எடப்பாடி பழனிசாமி தன் அணுகுமுறையை மாற்றிக் கொள்வாரா, மூத்த தலைவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.